வணக்கம் மக்களே, welcome to Cini mini vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா, இளநீர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆரோக்கியமான ஒரு பானம்னு சொல்லலாம், ஆனால் ஹெல்த் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த பானத்தை வந்து நம்ம தினமும் குடிச்சு வந்தால் நம்மளோட உடலோட சூட்டை வந்து தணிக்கும், குளிர்ச்சியை தணிக்கும். ரத்தத்தில் சேர வேண்டிய தாது உப்புகளையும் சேர்த்து நம்ம உடலில் உள்ள எல்லா செயல்திறனையும் வந்து இது அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். இந்த இளநீரில் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் இதில் இருக்குது. நான் ஏற்கனவே இளநீரோட நன்மைகள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க நான் எங்கால குடிக்கிறேன், கிளிக் பண்ணி பார்த்துங்க. ஆனால் எந்த நேரத்தில் இளநீர் குடிக்கணும்னு ஒரு வரமுறை இருக்குது. அதாவது சில பேர் வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா, இளநீர் வந்து வெறும் வயிற்றுல குடித்தா என்னென்ன தீமைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோ பார்க்கறது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இளநீரில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நார்ச்சத்து இருக்கறனால செரிமானத்தை மேம்படுத்தும். அதில் இளநீரில் வந்து தினமும் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிங்கன்னா வயிற்றில் அந்த சுரக்கும் அந்த அமிலத்தால் வயிற்று புண்ணு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்கள் வயிற்றுல வந்து அமில அந்த புண்ணு ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க. இளநீர் வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பானம் இருக்கனால இதில் வந்து நீங்கள் தினைக்கும் வந்து தினமும் காலையில் வந்து ஒருத்தவங்க வெறும் வயிற்றுல குடித்தாங்கன்னா அவங்களுக்கு கொமட்டல் வரும், வாந்தி வரும். அதெல்லாம் குடிக்கக்கூடாது. அதாவது இது உடல் எடையை வந்து இது குறைக்கும். முக்கியமாக இளநீரில் வந்து அதிகமான கொழுப்புகள் இருக்கிறதுனால நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. இளநீரில் வந்து ஒரு தினமும் வந்து வெறும் வயிற்றுல வந்து குடித்தாங்கன்னா ரத்தத்தில் உள்ள அடர்த்தி அந்த 50% குறையும். இதெல்லாம் ரத்த சோகை ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தினமும் நம்ம ஒருத்தவங்க வந்து வெறும் வயிற்றுல நான் குடிப்பேன் இளநீர் குடிச்சிட்டே இருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறுநீரகத்தில் வந்து ஆரோக்கியமும் சுத்தமும் அது வந்து கெடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக இளநீர் வந்து ஒரு தினமும் குடிச்சு வந்தாங்கன்னா சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும்னு சொல்கிறாங்க. இது வந்து இளநீர் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சிறுநீரகத்துக்கு தான் ரொம்ப ஒரு வந்து நிறைய பயன்கள் தருது. நிறையா பயன்கள் வந்து சிறுநீரகத்தான் பயன்கள் தருது. அதுவே வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா, அதாவது வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா அது வந்து சிறுநீரகத்துக்கே ஒரு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து நான் வெறும் வயிற்றுல தான் குடிப்பேன்னு நினைக்கிறீங்க, கட்டாயமாக வந்து மறந்து குடிச்சிடாதீங்க. நான் வந்து இளநீர் வந்து வெறும் வயிற்றுல குடிப்பேன் அப்படின்னு மறந்து குடிச்சிடாதீங்க. தொடர்ந்து இது மாதிரி குடிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தப்பை வந்து இனிமேல் பண்ணாதீங்க. ஸோ இது மாதிரி அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.